மக்களே, இந்த வீடியோவில் 3 நிகழ்வுகளை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒன்று, பிக் பாஸ்ல மிட் வீக் எவிக்ஷன் இருக்கா இல்லையா, அதை பேஸ் பண்ணி 2 விஷயங்கள் சோசியல் மீடியாவில் பரவிட்டு இருக்கு. அது ரெண்டுத்துக்கும் ஒரு கிளாரிட்டி. ரெண்டாவது என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, எக்ஸ்க்ளூசிவாக இன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்றதையும் பார்த்துருவோம். அண்ட் then finally கனி வந்து கானா வினோத்துக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அது ஒரு வைரலாக சோசியல் மீடியாவில் பகிரப்பட்டு வருகிறது. அந்த 3 விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட், மிட் வீக் எவிக்ஷன் இல்லை அப்படின்றது ஒரு தரப்பு வருது. யோசிச்சு பார்த்தா மிட் வீக் எவிக்ஷன் இப்போ ஒரு லாஜிக்கலாக யோசிச்சுமா, இதுக்கு முன்னாடி சீசனில் ஒரு 5 பேர் 6 பேர்லாம் இருந்திருக்காங்க. அப்போ ஒரு மிட் வீக் எவிக்ஷன் வச்சா ஒரு நியாயமாக இருந்திருக்கு. அதை தாண்டி ஒரு சீசனில் 4 பேர் இருக்கும்போது ஒரு மிட் வீக் எவிக்ஷன் நடந்திருக்கு. அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள்னா சீசன் 6. சீசன் 6ல் அசிமு, விக்ரமன், ஷிவின் அண்டு மைனா இந்த 4 பேரை வச்சுட்டு அந்த மெயின் டோர் பக்கத்தில் வந்து ஒரு லிஃப்ட் மாதிரி மேலே ஏறி இறங்குறது, அந்த வச்சுட்டு மைனாவை எவிக் பண்ணியிருப்பாங்க. அந்த எவிக்ஷனுமே எப்போ நமக்கு டெலிகாஸ்ட் ஆச்சுன்னா வெள்ளிக்கிழமை தான். ஸோ அங்கே வியாழக்கிழமை நடக்கும், நம்ம வெள்ளிக்கிழமை டெலிகாஸ்ட் ஆகும். அப்படிதான். அப்போனா நாளைக்கு சாரி நமக்கு இந்த பொங்கல் அன்னைக்கு தான் வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்த்தா மிட்வீக் எவிக்ஷன் அங்கே நடக்கிறது இன்னைக்கு, நமக்கு டெலிகாஸ்ட் நாளைக்கு. அப்போ இன்னைக்கு இன்ஃபர்மேஷன் வரணும் இல்லையா? அந்த ரீதியில் நமக்கு வந்த ஒரு தகவல் என்னன்னா, ஸோ நோ மிட்வீக் எவிக்ஷன் கிடையாது அப்படின்ற ஒரு தகவல் வருது. சரி, ஓகே, அதுக்கு என்ன பாசிபிலிட்டிஸாக இருக்கும்? இருக்கிறதே 3 பேர் 4 பேர், இதில் ஒருத்தர் எவிக் பண்ணிட்டு ஃபினாலே எபிசோட்ல என்னத்த பண்ணுறது? ஒரு 4 பேர் இருந்தால் கூட 2 பேர் அங்கே வந்து விஜய் சேதுபதி இல்லை அதுக்கு முன்னாடியே எவிக்ஷன் பண்ணி கூட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதுக்காக 4 பேர் ஃபினாலே எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது ஒரு மொதல் பாசிபிலிட்டிஸ். நமக்கு கிடைச்ச தகவல் படி மிட்வீக் எவிக்ஷன் இல்லை அப்படின்ற மாதிரி தான் வருது. இது வரையுமே கன்ஃபார்ம்டா வரல. ஓகே, இது மொதல் தரப்பு. ரெண்டாவது என்ன சொல்றாங்க, எக்ஸ்பெக்ட் that unexpected, unexpected அப்படிங்கிற மாதிரி. இப்போ அன்எக்ஸ்பெக்டட் ஒரு எவிக்ஷன் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்கன்னு வச்சுப்போமே, அதுக்கு என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குன்றதை பாருங்க. இப்போ ஆல்ரெடி மிட்வீக் எவிக்ஷன்னா அரோராவோட பேரும் அடிபட்டு இருக்கு, மெஜாரிட்டியா அரோராவோட பேர் அடிப்படுது. அப்ப எக்ஸ்பெக்ட் that அன்எக்ஸ்பெக்டட்னா இது எக்ஸ்பெக்ட் that expected தானே வரும். அரோராவோட எவிக்ஷன் எல்லாரும் எதிர்பார்த்தது அப்படின்னும் போது அரோரா எவிக்ட் ஆனாலும் அதுல அன்எக்ஸ்பெக்டட் ட்விஸ்ட் என்ன இருக்கு? ஒரு ட்விஸ்ட்டுமே இருக்காது இல்லையா? ஸோ அதனால அந்த ஒரு ஆப்ஷன் கட்டு. அதை தாண்டி வேற யார் மிட் வீக்ல எவிக்ட் ஆவான்னு பேர் அடிப்படுது? விக்ரம். விக்ரமு கூட அதுவும் எக்ஸ்பெக்டட் தான். ஆனா இந்த 2 பேரை தாண்டி அன்எக்ஸ்பெக்டடா எப்படி இந்த 2 பேருமே இல்லாம மிச்ச 2 பேர்ல இருந்து திவ்யாவோ சபரியோ யாராவது ஒருத்தர் எவிக்ட் பண்ணாதான் அது அன்எக்ஸ்பெக்டட் எவிக்ஷனா இருக்கும். எக்ஸ்பெக்ட் that unexpected அப்படின்ற மாதிரி இருக்கும் அப்படின்றதான் என்னை பொறுத்தவரையும் இந்த 2 பர்ஸ்பெக்டிவ் தான் சோஷியல் மீடியால வைரலா பரவிட்டு இருக்கு. பேசிக்கலி அது நோ எவிக்ஷனாக தான் இருக்கும். எக்ஸ்பெக்ட் that unexpected அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாலுமே எல்லாமே நோ எவிக்ஷனுக்கான அறிகுறிகளை தான் இப்படி போட்டு உங்களை குழப்பல்ல விட்டுருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ பாசிபிள் கிடையாது. ஏன்னா இப்போ இந்த எபிசோட்ல எடுத்துட்டீங்கன்னா இந்த மிட்வீக்ல ஒரு வேளை அரோராவை எவிக் பண்ணிட்டீங்கன்னா அவங்களுக்கு கண்டென்ட் கொஞ்சம் கம்மி. ஏன்னா வெளியே சோசியல் மீடியால எல்லா இடத்துலையும் பேசு பொருளா யார் இருக்கா? அரோரா மட்டும்தான் இருக்கா. அப்படியாப்பட்ட நபரை தூக்கிட்டாங்கன்னா பேசு பொருள் நின்று போயிருமே. அப்ப ஃபினாலே வரையும் ஒரு பேசு பொருள் இல்லாம போயிரும்ன்றதுக்காக அரோராவை எவிக் பண்ண மாட்டாங்க. ஃபினாலே வரையும் எடுத்துட்டு போறதுக்கான வேலைகள் தான் நடக்கும். அதுலயும் அரோரா அபிஷியல் எந்த இடத்துல இருக்காங்கன்னு தெரியாது. பட் பேசு பொருளா இப்ப டாக்கிங் இந்த 4 ஃபைனலிஸ்ட்ல யார் அதிகமா பேசு பொருளா வெளியே சோசியல் மீடியாலையும் எல்லா இடத்துலயும் இருக்கிறது அரோரா. அது வேணும் அவங்களுக்கு. அதை எடுத்துட்டு போனாதான் நீங்க பேசிக்கிட்டே இருப்பீங்க, நாங்க ஏன்னா நிறுத்தணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூக்கு போவாங்க. அதனால் ஸோ சேனல் வேற ஒரு பிளான்ல இருக்காங்கன்றதை நம்ம தெள்ள தெளிவா நீங்க புரிஞ்சுக்கணும் மக்களே. அதை நீங்க நல்லா பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இதுல குறிப்பா எபிசோட்ல சபரியோட ஃபுட்டேஜே வர்றது கிடையாது 1 ஹவர்ல. இன்னொரு பக்கம் விக்ரம் நல்லா எலிவேட் ஆகுது, திவ்யா எலிவேட் ஆகுது, அரோரா எவிக்ட் ஆறாங்க. இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. கணக்கு கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா கணக்கு உங்களுக்கு சரியா வரும்னு நான் நம்புறேன். இது ஒண்ணு. ஓகே, அடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன? இன்னொரு பக்கம் எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸா கிட்டத்தட்ட பொங்கல் செலிப்ரேஷனுக்கு நிறைய டாஸ்கஸ் நடக்க போகுது. ரங்கோலி செலிப்ரேஷனா இன்னொரு பொங்கல் செலிப்ரேஷன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது போல இருக்கு. அது ஒரு பக்கம் தகவல் வருது. அடுத்து 2 ஏவி குறும்படங்கள் போடுறாங்க. ஒன்று ஃபைட்டு குறும்படம், இன்னொரு குறும்படம் என்னன்னு தெரியல. மொத்தம் 2 குறும்படங்கள் வரப்போகிறது. ஸோ எப்படி இன்னைக்கு நட்பு பேஸ் பண்ணி ஒரு குறும்படம் போட்டாங்களோ, ஸோ 2 குறும்படங்கள் வெயிட் இருக்கு. அதில் குறிப்பாக ஃபைட்டு சம்பந்தத்து நான் பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்கேன். என்னென்னலாம் வருதுன்றது பார்ப்போம். இது ஒன்று. ஸோ மூணாவதான விஷயம் என்ன, கானா வினோத் மற்றும் கனி. ஒரு பக்கம் கானா வினோத் பணத்தை எடுத்துட்டு இதெல்லாம் பேசினார்ல, அப்போ வந்து சொல்றாரு பணத்தை எடுத்தது கரெக்டா மேடம் அப்படிங்கிற மாதிரி கனி கிட்ட கேட்கும்போது கனி சொல்றாங்க, நீங்க குரான் படிச்சிருக்கீங்களா சார்? குரான்ல ஒண்ணு சொல்லுவாங்க, அரிசியில ஒவ்வொருத்தருக்கு என்ன கிடைக்கணுமோ அந்த நேம் தான் எழுதியிருக்கும். இப்போ 50 லட்சம் உங்களுக்கு கிடைக்கணும்னா அது கிடைச்சிருக்கும். பட் உங்களுக்கு 15 லட்சம் தான் உங்களுக்குன்னு இருந்திருக்கு. ஸோ நீங்க அதை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க. எப்படி அந்த 18 எது உங்களுக்கு வரணுமோ அதான் வந்திருக்கு. அந்த 18 லட்சத்தை வச்சு நீங்க சந்தோஷமா இருங்க. 18 லட்சம் ஒரு பக்கம், இவ்வளவு பெரிய நேமோடு வந்திருக்குது, இந்த நேமோட வெளியே வந்திருக்குன்னா அது பெரிய விஷயம்தான். நமக்கானது எதுவோ, எப்படி நமக்கானது நமக்கு எப்பவுமே கிடைக்கும். ஸோ நமக்கானது அப்படின்றது ஆயிடுச்சுன்னா எப்படியாப்பட்டாலும் அது நமக்கு கிடைக்கும் அப்படின்றத அங்க சொல்றாங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்க அதுக்கப்புறம் ஒரு நாள் போயிட்டு ஃபீல் பண்ணி, இது கொஞ்ச நாள் கழிச்சு இதை இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படி பண்ணியிருக்கலாம்னு ஃபீல் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்லை சார். இது நடந்தது நல்லதுக்குன்னு நினைச்சுங்க. ஸோ ஒரு பாயிண்ட்ல லைஃப் நமக்கு சொல்லும், அந்த முடிவு எடுத்தது கரெக்டு தான்ற ஒரு பாயிண்ட்ல லைஃபே ப்ரூவ் பண்ணும், அதை நீங்க புரிஞ்சுக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்றாங்க. கடந்து போகும்போது எல்லாமே நமக்கு புரியும், அது நல்லதுக்கு தான் அப்படின்றது உங்களுக்கு கிளியரா தெரியும். ஸோ நமக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அதுதானே சார் நமக்கு நடக்கும் அப்படின்றத கனி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் உடனே கானா வினோத் என்ன சொல்றாருன்னா, என் ஒய்ஃப் என்கிட்ட ஒன்று சொன்னாங்க, நீ இந்த 15 லட்சங்களை விட, எப்படி 15 லட்சங்களை விட நாம ஒன்று நடந்திருக்கு உனக்கு, எப்படி ஒன்று நடந்திருக்கு, பிக் பாஸ் வீட்டுக்கு போயிட்டு திரும்ப வந்து நீ வேணும்னா நீ போய் பாரு, அப்போ நீ போய் பார்த்துட்டு வந்து வந்ததும் நீ பேசுனா சம்பளம் கூட வாங்க மாட்ட, அதை பார்த்ததுக்கு அப்புறம் சத்தியமா சொல்ற நீ சம்பளம் கூட வாங்க மாட்ற, இதுவே எனக்கு போதுன்ற மாதிரி நீ சொல்லுவ, அந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் தான் உனக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லி அமிச்சாங்க மேடம் அப்படின்றத சொல்றாங்க. உடனே கனி என்ன சொல்றாங்க, ஆமா சார் அந்த லவ் இருக்கே வேற மாதிரி, குறிப்பா என் தங்கச்சி நீங்க பணப்பொட்டி எடுத்துட்டீங்கன்னும் போது அவ மூட் ஆஃப் ஆயிட்டு போய் உட்காந்துட்டா, ஸோ உங்க மேல லவ் வச்சிருக்கிறது காசை விட பெருசு. எப்படி காசை விட பெருசு. ஸோ ஒருவேளை நீங்க டிக்கெட் இது டைட்டிலுமே ஜெயிச்சிருந்தாலுமே வேஸ்ட்டு தான். இந்த அளவுக்கு லவ் கிடைக்குமா அப்படின்றது தெரியாது. இந்த முடிவால தான் உங்களுக்கு இவ்வளோ பல மடங்கு லவ் கிடைச்சிருக்கு அப்படின்றத சொல்றாங்க. உடனே இவர் என்ன சொல்றாரு, கரெக்டு கரெக்டு, டைட்டில் அடிச்சா கூட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இவங்க அடிச்சிருக்கணும் அவங்க அடிச்சிருக்கோன்ற மாதிரி பல ஆதரவாளர்கள் இப்படி யோசிச்சிருப்பாங்க. ஆனா எனக்கு கிடைச்சிருக்கிற பாசம் வந்து வேற லெவலான பாசம் அப்படின்றத அவரே ஒத்துக்கிறார். கரெக்டு சார், இப்போ புரியுதா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, ஆனா நீங்க அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத மட்டும் நீங்க பாத்துங்க. ஸோ இது இந்த கப்பை விட மக்களை வின் பண்றதுதான் முக்கியம், அவங்களுக்காக ஏதாவது யோசிங்க அப்படின்னும் போது கரெக்டு தான் கரெக்டு தான் யோசிச்சுட்டு இருக்கேன் நான் அப்படின்றதையும் சொல்றாங்க. அப்ப கனி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ராவா இருந்தீங்க சார், உங்களோட கோவத்தை வெளிப்படுத்துறதா இருக்கட்டும், உங்களோட கேரக்டர் ஷோ கேஸ் பண்ணதா இருக்கட்டும், எதா இருந்தாலும் மூஞ்சுக்கு முன்னாடி பேசுறதா இருக்கட்டும், மற்றவங்களை பாராட்டும் போது நீங்க கை தட்டுறதா இருக்கட்டும், அந்த அளவுக்கு நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களை 100 நாள் வந்து ரசிச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க மக்கள். ஸோ அவங்களுக்கு நீங்க பெட்டரா பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும். இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு உங்களுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன மிஸ்டேக்ஸை மாத்திக்குங்க. எப்படி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸை மாத்திட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்றத கனி சொல்றாங்க. கரெக்ட், நான் மக்களுக்கு ஏதாவது பண்ணணும், அவங்களோட நம்பிக்கை ஏர்ன் பண்ணியிருக்கேன், அதுக்கு நான் ஏதாவது ப்ரூவ் பண்ணியே ஆவேன்ற மாதிரி சொல்றாரு. உடனே நீங்க தியானம் பண்ணுங்க சார், ஏன்னா உங்களுக்குள்ள ஒரு படபடப்பு இருக்கு, அந்த படபடப்பை கொஞ்சம் ட்ரை பண்ணோன்னா அதை தியானம் பண்ணி ட்ரை பண்ணீங்கன்னா ஒரு சில முடிவெடுகள் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ அந்த படபடப்பு தேவையில்லை, அதை மட்டும் யூஸ் பண்ணீங்க, அதை எடுத்துட்டீங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்றத நான் பார்க்கறேன் அப்படின்றத சொல்றாங்க. ஓகே, இது ஒரு பிக் பாஸோட ஸ்டோரியில எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க. இதுல குறிப்பா நான் வெளியே போய் பார்க்குறேன், அந்த அளவுக்கு அன்போ பாராட்டோ இதெல்லாமே எனக்கு கிடைச்சிருக்கு, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் மேடம், இதுவே போதும் எனக்கு அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து நின்ட்டாரு. கனி அண்ட் வினோத் பேசின கான்வர்சேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு, வேற லெவலாக இருந்துச்சு மக்களே. இதுதான் ஒரு பக்கம். நைட்ல இல்லை, இது ஒரு சாயந்தரமா நடந்தது தான். கானா வினோத் என்ட்ரிக்கு அப்புறம் நடந்த விஷயம் தான். நான் உங்ககிட்ட கன்வே பண்ண மறந்துட்டேன், அதை இங்க கிட்ட வந்து சேர்த்துட்டேன். Bye guys.